ஹலோ வெஸ் ஐவருக்கும் வணக்கம் ஏப்ரல் மாத ராசி பலன் ராசி ஏப்ரல் மாதம் கன்னிராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் திருமணம் பார்ட்னர்ஷிப் போன்றவை குறிக்கும் ஏழாவது வீட்டிலும் மற்றும் எட்டாம் வீடான மறைவிடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் உள்ளன இதனால் சில தடுமாற்றங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதம் தொழிலில் சங்கடங்கள் போன்றவை ஏற்படலாம் அதே நேரம் விபரீத ராஜமும் ஏற்படும் ஆம் ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலே பல கிரகங்கள் இடம்பெறுகின்றன கன்னிராசிக்கு ராசி மற்றும் தொழில்தானத்தின் அதிபதியான புதன் வக்கிரமாக செல்கிறார் ஏப்ரல் முதல் நாளே குடும்பத்தை குறிக்கும் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு மற்றும் சூரியனுடன் சேர்கிறார் புதன் மற்றும் குரு சேர்க்கை செவ்வாய் மற்றும் சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிப்பயிற்சி பலன்களில் கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் கன்னிராசிக்கு ஏற்றத்தையும் குழப்பங்களையும் கொடுக்கும் ஏப்ரல் ஒன்னு முதல் மீனராசியில் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் எட்டாவது ஏப்ரல் இரண்டு முதல் மேசராட்சியில் ஸ்தானத்தில் புதன் வக்கிரமடைகிறார் ஏப்ரல் ஒன்பது முதல் புதன் மீனராசிக்கு பின்னோக்கி செல்கிறார் ஏப்ரல் பதினாலு முதல் சூரியன் உங்கள் விரைய அதிபதி எட்டாவது வீட்டில் மறைந்து உச்சமடைகிறார் குருவுடன் இணைகிறார் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை ஆறாவது சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மீனராசிக்கு கலத்தர வீட்டில் செல்கிறார் பெரும்பாலான கிரகங்கள் திருமணம் போன்ற போன்ற குறிக்கும் வீட்டிலும் மற்றும் எட்டாம் வீடான மறைவிடத்தில் அத்தமத்தானத்தில் உள்ளன இதனால் தடுமாற்றம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதம் தொழிலில் சங்கடங்கள் போன்றவை ஏற்படும் அதே நேரம் ராஜகமும் கண்டிப்பாக உண்டு முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ஒரு பக்கம் அதிர்ஷ்டம் ஏற்படும் மாதம் முழுவதும் வக்கிரமாக இருப்பதால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது அல்லது குழப்பங்கள் நீடிக்கும் மாதம் முழுவதும் ஒரு விதமான குழப்பமான நீடிக்கும் குடும்ப வருமானம் அதிகரிக்கும் பொருளாதாரம் மேம்படும் மகிழ்ச்சி நிலவும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வேலையில்லாதவர்கள் தங்களின் தகுதிக்கப்ப வேலைவாய்ப்பு கிடைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் பெரிய தொகை கிடைக்க நிறைய வாய்ப்புள்ளது புதிய முயற்சிகளை ஏப்ரல் மாதம் மூணாம் வாரம் வரை முயற்சி செய்யலாம் உணர்ச்சி முடிவுகளை எடுக்க வேண்டும் வருமானம் அதிகரித்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள் இல்லை என்றால் அகலக்கால விரித்து கணிராசிக்காரர்களுக்கு பொதுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் சாதகமாக இருக்கும் உங்கள் யோசனை உங்கள் வணிகத்திற்கு வெளிச்சம் தரும் தொழில் வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும் இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும் மாதத்தின் தொடக்கம் முதல் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வரை சுக்கிரன் ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்று மாணவி யோகத்தை ஏற்படுத்துவதால் இந்த மாதம் முதல் வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் அதிகரிக்கும் ஏப்ரல் ஒன்பது முதல் இருபத்தி மூணு வரை ஏழாம் வீட்டில் புதன் சுக்கிரனின் லக்கண யோகம் இருப்பதால் வியாபாரத்தில் பெரிய லாபம் வளர்ச்சி உண்டாகும் அலுவலகத்தில் வேலைவாய்ப்பர்களுக்கு நல்ல உழைப்புக்கு பிரதிபலனாக வெகுமதிகள் கிடைக்கும் கன்னிராசி ஏப்ரல் மாதம் பெரும்பாலான நாட்கள் சுக்கரன் சாதகமாக இருப்பது கடந்த சில வாரங்களாக இருந்த வருமான தடை குடும்பத்தில் பிரச்சனை போன்ற நிலை அனைத்து மாறும் வணிக ரீதியாக வருமான ரீதியாக முதல் பாதி சிறப்பாக இருக்கும் ஆனால் மாதத்தின் நடுப்பகுதி முதல் இறுதி வரை போட்டியாளரிடமிருந்து கடும் போட்டியை சந்திக்க நேரிடும் இது ஆரோக்கியமான வளர்ச்சியை தரும் மாதத்தின் பிற்பகுதியில் புதிய வேலையில் பணி செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் கணிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் உணச்சுவசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் மாத தொடக்கத்தில் உங்கள் வேலையை முடிக்க கூடுதல் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சற்று அதிகமாக ஓட வேண்டியிருக்கும் மொத்தத்தில் மாதத்தின் முதல் பாதையில் நீங்கள் ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள் ஏற்படும் மற்றும் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் வேலையை வேறொருவரை நம்பி விட்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் மாதத்தின் தொடக்கம் முதல் ஏப்ரல் இருபத்தி வரை ஆறாம் வீட்டில் செவ்வாய் சனியின் அங்காரதோஷம் இருப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது ஏப்ரல் மாதம் கனிராசிக்காரர்களுக்கு கிரக யோகங்களால் தொழில் வருமானம் மற்றும் குடும்பத்தில் சுப வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு மேன்மையை தரும் வீட்டில் செல்லும் பிறகு இது செய்தாலே போதும் மகாலட்சுமி படத்துக்கு தினமும் காலை மாலை நெய் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் இரண்டு திரி போட்டு விலக்கேற்றி வீடு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது பண விஷயத்தில் மிக சிறந்த வசியமாகும் வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கும் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றக்குறை நீங்கி செல்லும் குழிக்கும் மாத சம்பளம் சுய வியாபாரம் செய்பவர்கள் யாராகினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும் அப்போது பணப்பற்றாக்குறை நீங்கி செல்லும் பிறகு தொழில் விஷயமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பசலை ஒன்றையோ பறித்து பையில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியது சாம்பிராணியும் மருதாணிவதையும் பெண்கடுக்கும் கலந்து வீட்டில் வியாபாரஸ்தலத்தில் தூவமிட தீயசக்திகள் கந்திஸ்தி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும் மகாலட்சுமி நம்மிடத்தில் நடமாடுவாள் முக்கியமாக அஷ்டமலட்சுமிங்களும் வீட்டில் குடியேற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க எட்டு திசைகளிலும் சரியாக அமைப்பற்ற வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் குடியேறுவார்கள் நீங்கள் குடியிருக்கும் வீடோ உங்களது ஆரோக்கியத்தையும் வருமானத்தையும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது வீட்டின் எந்த திசை பாதிக்கப்பட்டால் எந்த நோய் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம் தோஸ்தாகும் வாடகை வீட்டில் இருந்தபோது ஆரோக்கியமாக இருந்த நபர் சொந்த வீட்டுக்கு வந்த பின்னர் நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகிவிடுவார் இதற்கான வாஸ்து தான் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சுமூகமான நடைமுறை வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் வாஸ்து நன்றாக இருப்பது பண வருமானத்துக்கு மட்டுமல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் அவசியம் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்லும் என்பார்கள் ஒருவர் நிறைய சம்பாதித்தும் நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த பணத்தை மருத்துவமனைக்கு கொடுத்து கொண்டிருப்பார்கள் ஆம் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களை அடிப்படையாக கொண்டுதான் நம் நாட்டின் அனைத்து கலைகளுமே தோன்றியுள்ளன நம் நாட்டின் கலைகளில் சித்த மருத்துவமும் இயற்கை மருத்துவமும் ஒன்று கூடுவதாலோ அல்லது குறைவதாலோ தான் மனிதனுக்கு நோய் வருகிறது என்றும் அவற்றை சரி செய்தாலோ அல்லது என்பதும் என்பதும் என்பதை விளக்கிறார்கள் காற்று வரும்போது அதில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கிறது வடக்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் நீர் நிறைந்திருக்கிறது தென்கிழக்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வருடத்தின் மிகுந்த நாட்களில் வெப்பம் மிகுந்து காணப்படுகிறது தென்மேற்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வர அதிகமாக இருக்கிறது ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைக்க வேண்டும் சூரிய ஒளி இல்லாவிட்டால் விட்டமின் குறைபாட்டினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவையில் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெருமகையில் வகையில் அமைத்தல் வேண்டும் சூரிய ஒளி இல்லையே வைட்டமின் பத்த குறையினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் ஆம் வளர்ச்சிதை மாற்றம் பாதிக்கப்படுவதால் உடலில் உள்ள அனைத்து திசுக்களுமே பொதுவாக பாதிக்கப்படக்கூடும் இந்த பாதிப்பின் அடையாளங்களும் அறிகுறிகளும் ஒவ்வொருவருக்கும் பல வகையான நோய்களை குறிப்பாக மாரடைப்பு புற்றுநோய் சர்க்கரை ரத்த கொதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும் சூரிய ஒளியின் மூலம் நாம் பெறும் வைட்டமின் டி நம்மை பல வியாதிகளில் இருந்து பாதிக்கிறது கிழக்கு திசையில் சூரிய ஒளியில் உருவாகும் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது மேலும் இவை இரத்த சோப்பனுக்களின் ஆயுளை அதிகரிக்கவும் உதவுது கிழக்கு பகுதி முழுவதும் அடைப்பட்ட வீட்டில் கண் பார்வைக் கோளாறு தைராய்டு பிரச்சனை வைட்டமின் பற்றாக்குறை மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் ரத்த சோகை நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படும் வடக்கு பகுதி முழுவதும் அடைப்படும் போது மனநல பாதிப்பு மூளை தொடர்பான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் பக்கவாதம் ஏற்படும் ஆண்களுக்கு அவசியம் கிழக்கு திசையின் சூரிய ஒளியால் உருவாகும் வைட்டமின் டி சத்துக்களினால் ஆணின் விந்து சந்தி அதிகரிக்கும் மேலும் குழந்தைகளுக்கு அதிகால சூரிய ஒளி உடல் வளர்ச்சியையும் எலும்புகள் வளர்ச்சி கண் பார்வை கோளாறுகள் ஏற்படாமலும் தடுக்கிறது எனவேதான் குழந்தைகளை கால நேரத்தில் வெயிலில் பழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது எந்த திசையில் என்ன அமைக்கலாம் நம் வீட்டு வடக்கு கிழக்கு திசையில் காலியிடம் விட வேண்டும் விளையாட்டு மைதானங்கள் நீச்சல் குளங்கள் பூங்காக்கள் காலியிடங்களோ மைதானங்களோ மேற்கையும் தெற்கையும் இருக்கக்கூடாது தெற்கில் பள்ளங்கள் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படும் மேற்கில் அதிக காலியிடம் இருந்தால் அந்த வீட்டின் ஆண்களை பாதிக்கும் இதில் பெண்களின் ஆரோக்கியம் வடக்கு திசை செலுவளத்தை தரும் மகிழ்ச்சி அறிவு ஆற்றல் பெண்களின் வாழ்க்கை ஆகியவற்றை குறிக்கும் வடகிழக்கு உடல்நலம் அறிவு முன்னேற்றம் புகழ் செல்வம் குறிக்கும் கிழக்கு ஆண்களின் உயர்வுக்கும் புகழுக்கும் உரிய திசை அறிவு ஆற்றல் தந்தை கௌரவம் பதவி ஆகியவற்றை குறிக்கும் திசையாகும் ஆண்களுக்கு பாதிப்பு தெற்கு பெண்களின் தன்மை நீதி நேர்மை உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை குறிக்கும் இது தென்மேற்கு புத்திர பாக்கியம் குடும்பத் தலைவன் மூத்த மகன் மூத்த மகள் ஆகியவர்களின் குணங்கள் உடல்நலம் நல்லெண்ணம் தொழில் ஆகியவற்றை குறிக்கும் மேற்கு ஆண்களின் புகழ் கௌரவம் உடல்நலம் ஆகியவற்றை குறிக்கும் வடமேற்கு குடும்ப உறவுகள் உடல் உறவுகள் மனநிம்மதி நட்பு வியாபாரம் வழக்குகள் அந்தஸ்து ஆகியவற்றை குறிக்கும் தென்கிழக்கு சுபகாரியம் பெண்களின் உடல்நலம் ஆண்களின் நன்னடத்தை காமம் கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை குறிக்கும் இதையும் பாதிக்கும் ஆம் வீட்டின் தெற்கு பகுதியில் வாஸ்து தவறாக இருந்தால் வீட்டில் உள்ள பெண்களின் உடல்நலம் மட்டும் பாதிக்கப்படும் கருவப்பை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் ரத்த நாளங்கள் தொடர்பாக அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் கேன்சர் குடல் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் தென்மேற்கு பகுதியில் தவறாக அமைந்தால் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் ஆண்களுக்கு இதையும் பாதிக்கும் முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் பித்தப்பை கல்லீரல் கணையம் முதுகு தண்டவிடம் பாலின உறுப்புகளில் ஏற்படும் எலும்பு பாதிப்பு மேற்கு மற்றும் வடமேற்கு தவறாக இருக்கும் பட்சத்தில் எலும்பு மத்தியில் பிரச்சனை ஏற்படும் முழங்கால் வலி மூட்டு அறுவை சிகிச்சை செய்வது கால்களில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது கைகளில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது கால்பாதங்களில் அடிக்கடி பிரச்சனை வருவது மனநலம் கெடுவது கண்பார் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவது அகற்ற வேண்டியிருக்கும் குழந்தை பாக்கியம் பாதிக்கும் வீடு அமைப்பில் தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த தவறான அமைப்புக்கு உண்டான நோய் ஏற்படும் வாஸ்துக்கோளர்களை சரி செய்தால் நோய் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம் இதில் வாஸ்து தோஷம் நீக்கும் பரிகாரம் வீட்டின் வடகிழக்கில் துளசி நந்தியாவட்டை போன்ற பூச்சி செடிகள் வளர்க்கலாம் பூஜை அறையில் வளம்புரி சங்கு சால கிராமம் வைத்து பூஜை செய்யலாம் பூஜைகளின் மூலம் வாஸ்து தோஷங்களை நீக்கலாம் வீட்டின் பூஜை அறையில் தினமும் விலைக்கேற்றி ஊதுவத்தை காமித்து சாய்ப்படங்களுக்கு பூஜை செய்து வந்தாலே போதும் எந்த தீயசக்தியும் அண்டாது தினமும் காலையில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றி ஓம் நமோ வாத்து புருஷாய நமக என மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை தவியுங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி போயை போட்டு கந்தசஷ்டி கவசம் சிவபுராணம் லலிதா சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் காயத்ரி மந்திரம் போன்ற ஸ்லோகங்களை ஒலிக்கி வைப்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை செழிப்போடு வைத்திருக்கும் முக்கியமாக பார்க்கடலில் வாசம் செய்பவர் மகாலட்சுமி எங்கும் நீக்கம் வர பார்க்கடலில் முழுவதுமாக இருப்பது உப்பாகும் எனவே இந்த உப்பில் மகாலட்சுமி என்றும் நிறைந்திருக்கிறார் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது அதனால் தான் எல்லா விஷயத்திற்கும் கல்லுப்பு பயன்படுத்தப்படுகிறது ஆரோக்கியத்திற்கும் தூளுப்பை விட கல்லூப்பு தான் சிறந்தது என்று விஞ்ஞானம் கூறுகிறது வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் கல்லூப்பை முதலில் பயன்படுத்தத் தோங்க வேண்டும் கல்லூப்பை கைகளால் எடுத்து சமைக்கும் பொழுது சமையலும் ருசிக்கும் குடும்பமும் பொருளாதார முன்னேறும் என்கிற ஒரு சூட்சியமான குறிப்பு உண்டு முந்தைய காலங்களில் எல்லாம் நம்முடைய பெண் பெண்கள் கல்லுப்பை கைகளால் எடுத்து அளவாக போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் இன்று தூளுப்பை பயன்படுத்த துவங்கியதால் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது ஆம் அது ஒரு சிறிய அகல விளக்கில் கல்லூப்பை நிரப்பி வீட்டு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து போதும் வீட்டுக்குள் துஷ்ட சக்திகள் அணுகாது என்கிற ஒரு பரிகாரமும் உண்டு சிலருடைய வீட்டுக்கு வாசலிலேயே இதுபோல செய்து வைத்திருப்பதை நாம் காண முடிகிறது வெளியில் இருந்து வீட்டை பார்ப்பவர்களுடைய கந்திஷ்டி கழியும் என்பதாலும் துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள் நுழையாது என்பதாலும் இவ்வாறு அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது கல்லுப்பை நிரப்பி வரவேற்புறையில் எங்கேயாவது ஒரு மூலையில் வைத்தாலும் செல்வம் பெருகுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு ஆனால் இதை கண்ணாடி போலில் போட்டு வைக்க வேண்டும் அதே போல கல்லுப்பு பிங்கான் ஜாடிகளில் வைப்பது ரொம்பவே விசேஷமான சக்திகளை கொடுக்கக்கூடியது உங்களுடைய அடுப்புக்கு வலதுபுறத்தில் கல்லுப்பை பெரிய ஜாடிகளில் வைத்திருக்க வேண்டும் பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு ஊர்காய் போன்றவற்றை நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது குபேர குபேரவாசம் உண்டாகும் இதனால் பணம் செல்வம் குழிக்கும் அதுபோல கல்லூப்பை நீங்கள் பூதையறையிலும் வைக்க வேண்டும் பூதையறையில் பித்தளை செம்பு அல்லது வெள்ளிக்கிணத்திலும் நீங்கள் கல் நிரப்பி வைக்கலாம் தினமும் வைக்க முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும்போது கல்லுப்பை வைத்து பூஜை செய்ய வேண்டும் அதுபோலக்கு அரிசி படியில் இருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து பூஜை செய்தால் வறுமை நீங்க செல்வம் குடிக்கும் என்பது நம்பிக்கை நாம் எதை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும் பூஜை செய்யும்பொழுது எப்பொழுதும் சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள் பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நாம் செய்து வருகிறோம் ஆனால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையிலும் நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் மேலும் பணமானது நம்மிடம் பெருகத் துவங்கும் வீண் செலவுகள் வராது என்பது நியதி